நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, அண்ணா யூனிவர்சிட்டி ரெக்ரூட்மெண்ட் ஜாப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து ஒரு அருமையான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோ போஸ்ட்டுக்கான ஒரு சென்னையிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு அருமையான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு. Job of location Chennai. Eligibility பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருமே தமிழ்நாட்டில் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆஃப்லைன் மூலம் தான் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு post name, education qualification, age limit, salary, selection process, application fees, apply பண்ண டேட்டில் வந்து நம்ம கிளியராக பார்க்குறது முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோ போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா bachelor degree in electronics and communication engineering, M E, M Tech in V L S I, applied electronics, embedded systems இந்த மாதிரிப்பட்ட டிகிரி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு கொடுத்துருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த வேலை வாய்ப்பு என்ன சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த்துக்கு வந்து முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் வந்து பர் மந்த்துக்கு உங்களுக்கு கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஒரு ஆளுக்கு வந்து உங்களுக்கு சேலரி டீட்டெயில் வந்து. இந்த வேலை வாய்ப்பு என்ன செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. கேட் எக்ஸாமினேஷன் மூலம் தான் உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் எடுத்து கூப்பிடப்படும் சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் கேட் டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்கை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் நம்பரை நீங்கள் அதில் கொடுத்து ரிசீவ் டேட் கொடுத்து உங்களோட ஃபோட்டோ வந்து சைடில் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் நேமு, உங்களுடைய ஃபாதர் நேம் இல்லைன்னா ஹஸ்பண்ட் நேம், உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களோட ஏஜ், உங்களோட செக்ஸ் மேலா ஃபீமேலா, உங்களோட மெச்சூரிட்டி ஸ்டேட்டஸ், உங்களோட nationality, religion, address, permanent address, உங்களோட கரண்ட் அட்ரஸ் வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணியிருக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் ஃபோன் நம்பர், உங்களோட இமெயில் ஐடி நீங்கள் கொடுத்துக்கணும். அடுத்து உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சம்மந்தப்பட்ட டீட்டெயில், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சம்மந்தப்பட்ட டீட்டெயில், அவார்ட் சம்மந்தப்பட்ட டீட்டெயில் எல்லாமே வந்து அதில் கரெக்டாக சப்மிட் பண்ணி கீழே வந்து உங்களோட சிக்னேச்சரை வந்து நீங்கள் வந்து சைன் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் எங்கே சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்டு அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு எங்கே சென்ட் பண்ணணுமோ அங்கே நீங்கள் கரெக்டாக சென்ட் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பை வந்து நீங்கள் வாங்குற மாதிரி சொல்லியிருக்காங்க.